Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். Matthew Gospel chapter 7 verse 24. ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, உங்களோடு கூட கன்மலை உண்டு. உங்களோடு கூட கன்மலை உண்டு. இந்த பூலோக வாழ்க்கையிலே நமக்கு மூன்று விதமான சோதனைகள் உண்டு. பெருமழை என்கிற சோதனை, பெரும் காற்று என்கிற சோதனை, பெரு வெள்ளம் என்கிற சோதனை. உலகத்து மனிதர்கள் இந்த சோதனைகளிலே அவர்கள் அமிழ்ந்து போவார்கள். ஆனால் நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்ற நாம் இந்த சோதனைகளிலே விழுந்து போகாமல் கர்த்தருடைய இரக்கம் நம்மை நிறுத்தும். இந்த பெருமழை, பெருவெள்ளம், பெரும் காற்று அடிக்கும்போது நாமும் மனிதர்கள்தான், பலவீனம் உள்ளவர்கள்தான். நமக்கு கண்ணீர் உண்டு, கவலை உண்டு. நாம் புலம்புவோம், பதறுவோம், ஒத்தாசையை தேடுவோம். அந்த நேரமெல்லாம் மிகவும் துக்கமான நேரமாக இருக்கும். வியாதியினாலேயோ இல்லை ஒரு வறுமையினாலேயோ இல்லாவிட்டால் ஒரு தேவையினாலேயோ நாம் அலசடிப்படும் போது அந்த நேரங்களிலே சோர்ந்து போவோம். ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நீங்களும் நானும் விழமாட்டோம். ஏனென்றால் நாம் நம்மோடு கூட வருகிற கன்மலையை நம்ப வேண்டும். உங்கள் சோதனையில், உங்கள் துக்கத்தில், உங்கள் பாடுகளில் கன்மலை உண்டு. You have a rock. அந்த கன்மலை கிறிஸ்துவே. கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், நம்முடைய பார்வையினால் பார்க்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் நம்முடைய ஸ்பிரிட்டில் நல்லா ஃபீல் பண்ணுவோம். Rock is journeying with you. உங்களோடு கன்மலை உண்டு. நீங்கள் அந்த கன்மலைகிட்ட நல்லா பேசணும், அந்த கன்மலையோடு பழகணும். இந்த காலை வேளையிலையும் பெரு வெள்ளத்தினால, பெருமழையினால, பெருங்காற்றினால நீங்கள் அலசடிப்படுற சூழ்நிலை இருக்குமானால் நல்ல ஒரு விசுவாசத்தை உங்களுக்குள்ள கட்டி எழுப்புங்கள். என் கன்மலையாகிய கிறிஸ்து என்னோடு உண்டு.
என் கண்மலை என்னோடு கூட இருக்கிறார். அவரும் என்னோடு கூட சேர்ந்து என்னுடைய துக்கத்தில், பாடுகளில், உபத்திரவங்களில் அவரும் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். பாருங்கள், இந்த அனுபவம் இல்லாதவர்கள்தான் மணலின் மீது தங்களை கட்டுகிற பிள்ளைகளாக இருப்பாங்க. வனாந்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து வந்த பாதையில் அவங்க சந்தித்த எல்லா பாடுகளும் எல்லா சோதனைகளும் மோசேக்கும் உண்டு, காலேபுக்கும் உண்டு, யோசுவாவுக்கும் உண்டு. ஆனால் இந்த மூன்று பேரும் தங்கள் வீட்டை கண்மலையின் மேல் கட்டியிருந்ததினால் அந்த சோதனைகளிலெல்லாம் அவங்க கண்மலையை நம்பி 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 தாண்டி வந்துட்டாங்க. அதனால தான் காலேப் சொல்லுவார், இதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம்னு சொல்றாரு. அந்த வார்த்தை எப்படி அவருடைய வாயில வந்துச்சு தெரியுமா? கண்மலை உண்டு, கண்மலை உண்டு. இந்த காலை வேளையிலும் நீங்களும் சொல்லுங்க, கண்மலை உண்டு, கிறிஸ்து உண்டு. இந்த வியாதியை தாண்டிடுவேன், இந்த சோதனையை தாண்டிடுவேன், இந்த உபத்திரவத்தை தாண்டிடுவேன், இந்த பாடை தாண்டிடுவேன், இந்த குறைவை தாண்டிடுவேன். ஏன்னா கண்மலையை நம்பி நம்ம போகிறோம், நாம் விழமாட்டோம். ஆனால் இதே கிறிஸ்தவ ஜீவியத்தில் நம்மோடு கூட பிரயாணப்பட்ட அநேகர் கண்மலையை மறந்ததுனால இந்த சோதனைகளில் அமிழ்ந்து போனாங்க. இப்படி தான் இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த சோதனைகளில் மாட்டி கண்மலையை மறந்துட்டு புலம்பல், தவிப்பு, அவங்க இச்சை இதில் விழுந்து அவங்க அந்த வனாந்திரத்திலே அழிக்கப்பட்டாங்க. ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பெரிய கிருபை, கண்மலையை நம்புவோம். கண்மலை உண்டு. அந்த கண்மலை நம்மோடு கூட கானான் வரைக்கும் வரும். கானானிலும் நம்மை அது போஷிக்கும். அந்த கண்மலையாம் கிறிஸ்துவின் மீது நீங்கள் அஸ்திபாரம் போடப்பட்டவர்களாய் நல்லா ஜம்முன்னு அந்த கண்மலையோடு டிராவல் பண்ணுங்க. அந்த கண்மலை கூட இருக்கும்போது அந்த கண்மலையானவர் நமக்கு சோதனைகளிலே உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் கண்மலை உண்டு என்கிற ரேமாவை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். நம்முடைய பிள்ளைகள் அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளட்டும். சோதனை நேரத்தில், துன்ப நேரத்தில் அவர்கள் பிரச்சனைகளை, நெருக்கத்தை பார்க்காமல் கண்மலையை நம்பி, the rock that journeys with us, எங்களோடு பயணப்பட்டு வருகிற கண்மலையாம் கிறிஸ்துவை நாங்கள் நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். உடைய பிள்ளைகளுடைய கண்கள் அந்த கண்மலையை நோக்க உதவி செய்யுங்கப்பா. அந்த கண்மலையை பார்க்க உதவி செய்யுங்கப்பா. எப்படி மோசேயும் ஆண்டவரே காலேபும் யோசுவாவும் அந்த கண்மலையே பார்த்தாங்களோ, உம்முடைய பிள்ளைகளும் அந்த கண்மலையே பார்க்க உதவி செய்யுங்க. மணலின் மீது ஒருபோதும் கட்டாதபடிக்கு கண்மலையோடு கட்டி எழுப்பப்பட உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். கர்த்தரதை செய்கிறபடியால் கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அந்த கண்மலை உங்களோடு கூட இருக்கிறார். நம்பி பயணப்படுங்கள். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.